அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? kanni rasi மற்றும் kanni lagnam. இன்னைக்கு கவலையோட தான் இந்த பதிவு கேட்டுட்டு இருக்கீங்க. என்னங்க எடுத்தோடனே கவலை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் அதுதான் சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் வெளியே என்ன பேசுகிறாங்க, உனக்குன்னு என்ன ஜாலி, நமக்குள்ள 1000 கஷ்டத்தை வச்சுருக்கீங்க, மனசில் மட்டும்தான் சிரிப்பு இருக்குது தவிர்த்து முகத்துலேயும் சிரிப்பு இல்லை, மனசுலையும் சிரிப்பு இல்லை. ஆனால் அந்த கஷ்டமெல்லாம் தெரியாமல் மற்றவங்களுக்கு புரிய வைக்காமல் வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு ஏற்படுத்தக்கூடியது கன்னியா ராசி. அதாவது விட்டுட்டு போகக்கூடிய அனுபவ அறிவு, எனக்கு கேது கொடுத்த அனுபவ அறிவு அவ்வளோ ஓடி ஓடி உழைச்சாலும் எனக்குன்னு ஒரு பைசா சேர்த்து வைக்காத, தனக்குன்னு ஒரு பைசா சேர்த்து வைக்காத கன்னியா ராசி. மற்றவங்களுக்காகவே உழைச்ச, சில நேரங்கள் மற்றவங்களுக்காகவே வாழ்ந்த அந்த அளவுக்கு எல்லை மீறிய சுச்சுவேஷன். இன்னைக்கு கலங்காத நேரம் இல்லை, அழுதினமும் கலங்கிட்டு இருக்கீங்க. நான் மகிழ்ச்சி தவிர ஒரு காலத்தில் எதுவுமே பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியா ராசி இன்னைக்கு சந்தோஷம்னா என்ன வேலை அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. அவங்கள மாதிரி வரமாட்டோமா, இவங்கள மாதிரி வரமாட்டோமா, திடீர்னு இப்படி ஒரு உயரத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு இன்னைக்கு மற்றவங்கள பார்த்து ஏங்குற அளவுக்கு கூட சூழ்நிலைகள் வந்துருச்சா? நிச்சயமா வந்துருச்சு. ஏன் இதெல்லாம் நடக்குது? எங்களுக்கு மட்டும் எங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ 1000 கஷ்டங்கள், நாங்கள் என்னங்க அடுத்தவங்களுக்கு துரோகம் செஞ்சோமா, அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில தலையிட்டோமா, இல்லை அடுத்தவங்களை கேவலமாக பேசணுமா? எதுவுமே பண்ணலை. நாங்கள் உண்டு, எங்கள் வேலை உண்டுன்னு இருக்கோம். எங்களுடைய புத்திசாலித்தனத்திலேயே அடி விழுகுது. எவ்வளோ பிளான் போட்டாலுமே ஜெயிக்கவே முடியல. இன்னைக்கு மனசுல 1000 கஷ்டங்கள் இருந்தாலும் வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினச்சி வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய கன்னியா ராசிக்கு இனி வரக்கூடிய இந்த 2025 புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது? நாங்கள் இழந்ததெல்லாம் மீட்டுருவோமா? எங்கள் கண்ணீருக்கு வழி கிடைக்குமா? எங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி அடுத்தவனுக்கு எங்களை அவமானப்படுத்தினவன் மத்தியில் நாங்கள் ஜெயிச்சு காமிச்சிருவோமா? எட்டி பிடிக்காத உயரத்துக்கு நாங்கள் போவோமா? இந்த மாதிரி மனசில் 1000 கவலைகள். கூட பிறந்தவங்களுக்காகவே வாழ்கிறோம், ஆனால் அவங்க எங்களை விட்டுட்டாங்க. அதே போல் ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமண வாழ்க்கை கொண்டு போகிற முடியவே இல்லை. நாங்கள் எவ்வளோதான் நினச்சாலுமே கொண்டு போக முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். திருமணத்துக்கு எண்டு ஆயிருமா இல்லையா அப்படிங்கிற என் மனசில் 1000 கேள்விகள் இருக்குது. நல்லதுதான் நினைக்கிறோம், ரொம்ப நல்லவனாக இருக்கோம், இது எல்லாமே மாறுமா அப்படிங்கும்போது நிச்சயமாக மாறக்கூடிய ஒரு காலம் வந்துருச்சு. நிறைய விஷயங்கள் சனீஸ்வர பகவானால நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிறைய சந்திச்சிருக்கீங்க. ஏழரை சனி அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. கல்யாணம் ஒரு பக்கம் நடக்கவே இல்லை, திருமண வாழ்க்கையில் ஒரு பக்கம் பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றமே இல்லை. ஆனால் அடுத்தவன் என்ன பேசுகிறான் தெரியுங்களா? உனக்கு என்ன ஜாலி, நீ பாட்டுக்கு சந்தோஷமாக இருக்க, நீ பாட்டுக்கு உன் குழந்தை குட்டியை பார்த்துட்ருக்கேன், உனக்கெல்லாம் என்ன அப்படி தான் பேசுகிறாங்க. ஆனால் உங்களுக்குள்ளே நீங்கள் 1000 மன வருத்தங்களையும் வலிகளையும் வச்சு ரசித்து வாழ்றக்கூடிய ராசி. எப்பவுமே கன்னியா ராசி ரசித்து வாழக்கூடிய ராசி. இன்னைக்கு ரசனையெல்லாம் போயிடுச்சுங்க.
டெய்லியும் பண்ணக்கூடிய விஷயங்கள் அனுதினமும் இப்போ வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் அயன் பண்ணி ட்ரெஸ் போட்டு போவீங்க, நல்ல டிப்டாப்பாக போவீங்க கன்னி. ஆனால் இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏனோ தானோன்னு ஒரு விஷயம் போகும்போது பெர்ஃபெக்டாக எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு பிளான் பண்ணி முந்தின நாளே பிளான் பண்ணி போகக்கூடிய ராசி கன்னி. இன்றைக்கி என்ன நடந்தது? போகிற வழியே தவறாக மாற்றி போயிருவீங்க. அது டெய்லியுமே போகிற வழியாக இருந்தாலுமே இந்த ரோட்டுக்கு பதிலாக அந்த ரோட்டுக்கு போகிறது, அந்த ரோட்டுக்கு பதிலாக இந்த ரோட்டுக்கு போகிறது. அதே போல் மொபைலை வந்து வீட்டில் வச்சுட்டு போகிறது மாதிரி மறதி, எந்த பொருளை எடுத்துகிட்டு போகணுமோ மெயினான பொருள் அதையே விட்டுட்டு போகிறது. அந்த அளவுக்கு ஒரு மந்தத்தன்மை இப்போ அதிகமாக இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கன்னியாராசியை பொறுத்தவரையும் கலங்கிட்டு தான் இதை கேட்டுட்டு இருக்கீங்க. இன்றைக்குமே யார் என்ன பேசினாலும் தொட முடியாத உயரத்துல தான் இன்னைக்கு உங்களைய புதன் பகவான் வச்சிருக்காரு. ஏங்க எங்கள் மனசில் 1000 கேள்விகள் இருக்குது, அது எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்களை நீங்கள் சொல்லக்கூடிய பலன்களை 10% நடந்தால் கூட எங்களுக்கு மன ரீதியான அழுத்தங்கள் குறையும் அப்படின்னு எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. கன்னியை தொட்டவன் கெட்டான். அப்போது கன்னியா ராசி பொறுத்தவரை புதனுடைய ராசி ஒரு தடவை சீண்டி விட்டு இது பண்ணிட்டோம்னா கன்னியை பொறுத்தவரையும் எவ்வளோ வருஷங்கள் ஆனாலும் மறக்காது. அதாவது நோண்டுனா ஏதாவது ஒரு விஷயத்தில் அவமானப்படுத்தினாலோ அப்படின்னா கெட்டவன் வந்து உடனே சண்டைக்கு போவான். ஆனால் கன்னி சண்டைக்கு போகாத மனசில் வச்சுக்கும். நம்ம சண்டைக்கு போனால் நமக்கு தான் லாஸ் இந்த நேரத்தில் அப்படிங்கிறதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். தன்மான சிங்கம் எப்போவுமே புன்னகையோடு இருக்கக்கூடிய ராசி. ஆனால் என்ன, இவன் நல்லவன் இவன் கெட்டவன் தெரியாத ராசி. எப்போ தெரியும்? அவன் எல்லாரும் ஏமாத்திட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். அந்த அளவுக்கு யாருக்குமே தெரியாத மாதிரி காமிச்சுக்குவீங்க. என்ன விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் வாழ்க்கையில் எனக்கு இது தெரியுது, என்கிட்ட இது இருக்குது அப்படின்னு வெளிப்படையாக கன்னி சொல்லவே சொல்லாதீங்க. வாழ்க்கையில் பக்குவப்பட்ட ராசி, மனசில் ஒன்று வெளியே ஒன்று வச்சுக்காத ராசி, பல லாங்குவேஜ் தெரியக்கூடிய ராசி. கன்னியா ராசி பொறுத்தவரையும் படிச்சிருக்கு படிக்கல, பார்க்கறதுக்கு ரொம்ப படிப்பான தோற்றம், அனுபவ அறிவு ரொம்ப அதிகம், சிம்பிளிசிட்டியாக இருக்கக்கூடிய ராசி, ஆட விட்டு மற்றவங்களை அடக்கக்கூடிய ராசி. அதுதான் முக்கியம். என்னன்னு கேட்டிங்கன்னா நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, கடைசியில் நான் தான் ஜெயிப்பேன். ஏன்னா கன்னியை பொறுத்தவரை புத்திசாலித்தனத்தாலேயே ஜெயிக்கக்கூடிய காலங்கள் நிறையா இருந்திருக்கு. இனி எப்படி இருக்க போகுது? இதெல்லாமே நீங்கள் கஷ்டங்களும் அல்லது துக்கங்களும் மாறி மாறி கடந்து வந்த இந்த 1.5 வருட காலத்தில் இனி எப்படி இருக்க போகுது? 2025 ராசியிலே கேது பகவான், ராசிக்கு 3ஆம் இடத்துல புதன் பகவான், ஒரு மாற்றத்தை நோக்கின காலமாக இருக்கும். ராசிக்கு 4ல சூரியன் மற்றும் சந்திரன், ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவான், ராசிக்கு 7ல ராகு பகவான், ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல குரு வக்ரம், ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நீசம் அடைஞ்சு வக்ரம் அடைஞ்சிருக்காரு. முதல் நல்ல பலனா லக்னாதிபதி 3க்கு போயிட்டார், ராசியாதிபதி 3க்கு போயிட்டார். இது ஒரு நல்ல நகர்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல நகர்வு. மன ரீதியான பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சு ஜெயிக்கக்கூடிய நேரம். எப்பொழுதுமே 3ஆம் இடம் பலம் பெற்றாவே வாழ்க்கை பாதையை ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழியை ஏற்படும். ரெண்டாவது நல்ல ஒரு யோகம் என்னன்னு கேட்டிங்கன்னா தொழில். தொழில் வந்து நடத்துறவே முடியவே இல்லைங்க. கடனுக்காக தொழில், தொழிலுக்காக கடன். வீட்டில் போய் சொன்னால் ஏதாவது பிரச்சனை ஆயிரும். என்னுடைய மனைவி குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே வருத்தங்கள். நான் வெளியே எப்படி முடிஞ்சு போயிட்டேன்னு தெரிஞ்சால் வெளியே இருக்கவங்க ரொம்பவே ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க மத்தியில் எல்லாமே இருந்து யாருக்குமே தெரியாத மாதிரி திருப்பி பழையபடி ஒரு வளர்ச்சி தொழிலில் ஏற்படுத்தி கொடுக்குமா? என்னுடைய நான் வந்து அந்த அளவுக்கு தொழில் பண்ணாலும் என்னுடைய அண்ணன் அக்காவுடைய சப்போர்ட் இருக்குது, அவங்களால நான் தொழில் பண்ணலாமா? தொழில் ஒரு யோகம் இருக்குது, அவங்க என்னை கூப்பிடுறாங்க, நீ பண்ணினது போதும், தொழில் பண்ணினது லாஸ் ஆனதெல்லாம் போதும், நாங்கள் உங்களுக்கு இருக்கிறோம், வாங்க, ஒரு கவலையாக நீங்கள் மறந்துட்டு தொழில் எங்கள் கூட பார்ட்னர்ஷிப் போட்டுக்கலாமா? இந்த மாதிரியான கேள்விக்கு 11ஆம் இடத்துல ஒரு நீச கிரகம் இருக்குது, அதையும் நீங்கள் நோட் பண்ணணும். இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமாக தொழில் சார்ந்த விஷயத்துல நீங்கள் முன்னுக்கு போகலாமா? அவங்கள பிடிச்ச வாழ்க்கையில நீங்கள் முன்னுக்கு போகக்கூடிய வழி, அதாவது சனி சுக்கிரன். அப்போ மனைவி கூட சேர்ந்து தொழில் பண்ணலாமா? ஆல்ரெடி மனைவி நல்லா தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களும் மனைவி சார்ந்த ஆதரவுகள், மனைவி பேரில் இருக்கக்கூடிய சொத்தாக இருக்கட்டும், அது வந்தால் நான் வாழ்க்கையில் ஒரு செட்டில் ஆயிடுவேன், ஒரு மன நிம்மதி கிடைக்கும், எங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை ஒரு ஏக்கங்கள், குழந்தைகள்லாம் காரு காருன்னு காரை நினச்சிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து டெய்லி அனுதினமும் என்ன பண்ணுறோமோ அதுக்கு மட்டும்தான் காசு இருக்குது. புதுசாக ஒரு விஷயங்கள் புதுசாக வாங்குறதுக்கு காசு எங்களால் சேமிக்க முடியல அப்படின்னு காசை நினச்சி வீண் செலவு, வரைய செலவு, தண்ட செலவு இப்படி தான் ஓடிட்டு இருக்கு. என்ன திறமையாக இருந்தாலும் திறமைக்கு உண்டான அங்கீகாரம் காசு கிடைச்சா தானேங்க நமக்கும் சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி ஒரு 100 ரூபாய்க்கு எஃபோர்ட் போடுறீங்க, அந்த 100 ரூபா கிடைச்சா மட்டும்தான் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த இடத்துல எதுவுமே இல்லை, ஜீரோ அப்படிங்கும்போது மனசு விட்டுருவீங்க. அடுத்த நாள் அந்த முயற்சி பண்ணாமல் மனசு விட்டுருவீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த 2025 உங்களுக்கு சனி சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஏற்றத்தை நோக்கி போகும். இதுக்கு முன்னாடி இறக்கத்தையும் இதை தரேன் தரேன் தரேன்னு சனீஸ்வர பகவான் எந்த ஒரு விஷயத்தையுமே தராமல் பின்னோக்கி பின்னுக்கு இழுத்து நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்காரு. இனி வர காலங்கள் முன்னோக்கி சென்று உங்களுக்கே எதிராளிகள் தான் ரொம்ப அதிகம். 6ஆம் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரம் அடைஞ்சது, எதிராளி என்ன பேசுகிறான், என்ன பண்ணுறான், ஏதோ என்ன விஷயங்கள் வந்து நெகட்டிவாக பண்ணிகிட்டு இருக்கிறான், வெளியே எல்லாத்துக்கிட்டையும் தப்பு தப்பாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்குள்ள ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் லக்னாதிபதி பலமாகும் போது எதிராளியை பற்றி நம்ம நினைக்க வேண்டியதில்லை. அப்போ இத்தனை நாள் லக்னாதிபதி பலவீனமாய், ஏன்னா அஸ்தங்கம், சூரியன் கூட அஸ்தங்கத்தில் இருந்தார். மற்றவன் என்ன பண்ணுனாலும் உங்களால் வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியுமே தவிர்த்து எதுவுமே பண்ண முடியாமல் இருந்தது. இனி வரக்கூடிய காலங்களில் எதிர்மறையான சிந்தனைகள் விலகி, பகை விலகி, வழக்கு விலகி, நன்மைகள் தீமைகள் எல்லாமே சார்ந்து பார்த்து இனி ஜெயிக்கக்கூடிய ராசியாக கன்னியா ராசி வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள் வாழ்க்கைக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகும். திருமணம் 7ல சனி இருக்கக்கூடிய நபர்கள், கன்னியா ராசிக்கு 7ல சனி இருக்கக்கூடிய நபர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவும் சனியும் பரிவர்த்தனை இருப்பாங்க. மகரத்துல சனி, மீனத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு. அந்த மாதிரி பிறந்த கால ஜாதகத்துல பரிவர்த்தனையா இருக்கக்கூடிய நபர்கள், ரொம்ப டிலே ஆயிடுச்சு திருமணம் அப்படின்னு நினைச்சு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி நோக்கி போகும்போது ராசிக்கு 7ல சனி இருந்தாலுமே திருமணத்திற்கு ஒரு நல்ல ஒரு சுபகாரியமான நிகழ்ச்சிகளுக்கு நிச்சயமா ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படும். பிறந்த கால ஜாதகத்துல ஏழோடு பரிவர்த்தனை இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் அனைவருக்குமே இந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எழுதி வச்சுக்கணும். சனி பகவான் எப்போ பயிற்சி அடைய போறோம், அதுக்குள்ளார கல்யாணத்தை நிச்சயமா முடிக்கணும். ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தனியும் சனீஸ்வர பகவான் ஒரு நீதிமான், நேர்மைக்கான கிரகம், மந்தமான கிரகம், பொறுமைக்கும் சுறுசுறுப்புக்கும் சனீஸ்வர பகவான் ஒரு ஏற்றமான கிரகமாக இருப்பார். அதனாலதான் அவருக்கு நவகிரகத்துல ஈஸ்வரன் பட்டம் கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப ஜம்முன்னு இருக்கக்கூடிய காலங்கள். ராசிக்கு 7ல சனி போறாரு, அஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி, அதெல்லாம் பத்தி எதுவுமே பயப்படாதீங்க. எந்த சனி பகவானா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய, ஏன்னா கன்னியா ராசிக்கு முதல் தர யோகாதிபதியான சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு போய் ராசியை பார்க்கறது ஒரு நல்ல ஒரு யோகம்தான். குடும்ப வாழ்க்கையை, குடும்ப கஷ்டத்தை எல்லாத்தையும் குறைச்சு இனி வரக்கூடிய காலங்கள் இவனா நல்லவன், இவனா கெட்டவன், மின்னுவதெல்லாம் பொண்ணு அல்ல, எவன் அவன் ஷோவா பாலிஷா பேசுறானோ அவனையெல்லாம் நம்பாத அப்படிங்கிற பெரிய பாடத்தை ஆல்ரெடி உங்களுக்கு கேது ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இன்னைக்கெல்லாம் அழுகுறீங்க, மனசு நொந்து கஷ்டப்பட்டு அழுகுறீங்க. இதுல இருந்தெல்லாம் பெருசா விடுபட்டு வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு பாதையாக கண்டிப்பாக சனீஸ்வர பகவானுடைய அருளால நிச்சயமா நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இப்போ கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். அப்போ பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%, கோச்சாரம் அப்படிங்கிறது 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.